அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். மனிதனுக்கு தேவையானது வந்து உணவு. உலகம் வந்து சுழல்வதற்கும் தேவையானது வந்து உணவு. இந்த உணவை வந்து அழிப்பது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உழவு. அந்த உழவை தான் விவசாயம் சொல்கிறாரு. இதை வந்து திருவள்ளுவர் வந்து தன்னோட திருக்குறளில் உழவு அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே பல்வேறு திருக்குறள் சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு வந்து சொல்றார். உலகத்தில் வந்து பல்வேறு தரப்பட்ட பிரிவினர் பல்வேறு தொழில்களை வந்து செய்கிறாங்க. அப்படி பல்வேறுபட்ட தொழில்கள் செஞ்சாலும் அவர்களுக்கு வந்து உயிர் வாழ்வதற்கு தேவையாக இருப்பது உணவு. அந்த உணவை கொடுப்பது என்ன அப்படின்னா உழவு, அதாவது விவசாயம் செய்கிறவங்க. அப்போ உலகத்திலே சிறந்த தொழில் என்ன அப்படின்னா உழவு தொழில் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த உழவு தொழிலில் வந்து செய்வதற்கு ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடல் வலிமை, உழைப்பு, உழவு மற்றும் உழவிற்கு தேவையான மாடுகள் வளர்ப்பு, உர தயாரிப்பு, வேளாண்மை தொழில்நுட்பங்கள், பல்வேறு வித்து வகைகள் பற்றிய தெளிவு, பயிர் பராமரிப்பு, காலநிலை கணிப்பு, நீர் மேலாண்மை, அறுவடை. இதை பற்றிய தெளிவு இருந்தால் மட்டும்தான் அந்த உழவுல வந்து நம்ம செய்யக்கூடிய வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, கம்பர் வந்து ஏர்எழுபது அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. அந்த ஏர்எழுபது என்ற நூலில் உழவுல வந்து என்னென்ன படிநிலைகள் இருக்கிறது, என்னென்ன பிரிவுகள் இருக்கிறது, என்னென்ன வளர்ச்சி நிலைகள் இருக்கிறது என்றதை வந்து தன்னுடைய நூலில் வந்து ஏர்எழுபது நூலில் வந்து வரிசையாக சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உழவு நாள் குறித்தல், கொழு முனை, மேழி, ஊன்றாணி, நுகத்தடி, நுகத்து துளை, நுகத்தாணி, பூட்டாங்கயிறு, ஏர்கால், நுகத்தடி பிணைக்கும் தொடைக்கயிறு, கொழு, கொழுவாணி, தாற்றுக்கோல், உழவு எருது, எருதின் கழுத்து கரை, ஏர்பூட்டல், ஏர் நடத்தல், உழவு, உழவுச்சால், மண்வெட்டி, வரப்பு வெட்டல், புழுதி, வரப்பு கட்டல், எரு, சேறு கலக்கல், பரம்படித்தல், விதை பாவுதல், நாற்றங்கால் பராமரித்தல், நாற்று பறித்தல், நாற்றுமுடி சுமத்தல், நாற்றுமுடி விளம்புதல், நடவு கைப்பாங்கு, நடவு முனை, பயிர் விளைத்தல், நீர் ஏற்றம், துளைநீர் இறைத்தல், நீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், பயிர் கருப்பிடித்தல், பசுங்கதிர், நெல்குலை வளைதல், நாளறுப்பு குறிக்க பலருக்கும் சோறிடுதல், களம் அமைத்தல், கதிர் அரிவாள், கதிர் அறுப்போர், அறுப்பறுத்தல், நெற்கதிர் வேண்டி வரும் இரவலருக்கு அரிகதிர் வழங்குதல், அரிகதிர் சூடடித்தல், நெல்தாள் படப்பு எனும் போர் அமைத்தல், நெல் குவிப்பு, நெல் பொலி, நெல் கூடை, பொலி தூற்றும் கூடை, பொலி அளத்தல், விதைக்கோட்டை செய்தல். இவை எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கம்பர் தன்னுடைய ஏர்எழுபது அந்த நூலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உழவு செய்வதற்கான படிநிலைகள். உழவு செய்வது வந்து எளிமையானது இல்லை. இதில் வந்து இவ்வளவு படிநிலைகள், இவ்வளவு நிலைகள் இருக்கிறதுன்றதை வந்து சொல்கிறதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உழவுன்றது வந்து எவ்வளவு புனிதமான தொழில் என்பதையும், அது செய்வதற்கு எவ்வளவு படிநிலைகள் இருக்கிறது என்பதையும், உலகத்திற்கே வந்து உணவை அளிப்பதற்கு தமிழர்கள் அவர்கள் எவ்வளவு வந்து அரும்பாடுபட்டு உலகத்திற்கு வாழ்வதற்கு, பூமி பந்து சுழல்வதற்கு அவர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பை செய்கிறார்கள் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளும்போது தமிழர்களுடைய பெருமையும் தமிழர்களுடைய வளர்ச்சியினையும் தமிழர்களுடைய அறிவையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
மாடுகள் வளர்ப்பு என பல்வேறு வளர்ச்சி படிநிலைகளை கொண்டதே உழவு தொழில். இந்த வளர்ச்சி படிநிலைகளில் உட்பிரிவுகளாக.